பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ண யூஸ் பண்ணக்கூடாதுமா கூடாது சொல்லுவாங்க.
நடிக்காத,
நான் அதுக்கு
ஏ நடிக்காத, கவர் எடுத்துட்டோம். இவ்வளவு பெரிய கவர் எதுக்கு? நிக்க போறியோ?
மஞ்சப்பை என்னைக்கு பெஸ்ட்.
மடிச்சு இப்படி வை, பத்திரிக்கை கொடுக்க போற மாதிரி இருக்கு. வா போவோம், வா சுருதி போலாம்.
அண்ணாச்சி வாங்க போவோம் வாங்க.
இங்க பாரு, இங்க பாரு, அதாவது வந்து பாம்பு உலன்னு
வாங்க வாங்க.
ஒரு களவாணி, ஒரு களவாணி நிக்கா.
அங்க ஒரு களவாணிய பாருங்க. யார் வீட்டு தோட்டத்துக்குள்ளேயே போய்
களவாணி மருதாணி, களவாணி, மருதாணி களவாணி,
களவாணி, மருதாணி களவாணி.
களவாணி.
உள்ள எப்படி போனோம்?
நீ வரல, ராணி வர வேண்டாம். இவ்வளவு போட்டு போட்டு இங்க நில்லு.
வைக்க போறோம்.
இவ்வளவு பெரிய செருப்பு எனக்கு தேவையா? இவ்வளவு கூடவே பறக்கணும், கூடவே பறக்கணும், உனக்காக நான் முட்டு தொடைக்கணும். நல்லா இருக்கலாம்.
அந்த
கூடவே பறக்கணும், கூடவே பறக்கணும், உனக்காக நான் முட்டை தொடைக்கணும்.
எங்க போறீங்க? எங்க கூட புதுசா ஒரு ஆள் ஜாயின் பண்ணிருக்காங்க, அவங்கதான். வாங்க அண்ணாச்சி போவோம்.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நம்ம நெல்லிக்காய் பறிச்சு இன்னைக்கு ஒரு வேட்டை ஆடி ஆகணும். வாங்க பாட்டி பாருங்க, அறுவடைங்க வாங்க. இன்னைக்கு எங்க தோட்டத்தில் என்னது வந்திருக்குன்னா வந்திருக்கு.
என்ன என்னது வந்திருக்கு? இல்ல காய்ச்சி இருக்கு, காய்ச்சி இருக்கு.
நாங்க அப்படி கழுவாவே தின்றுவோம்.
எனக்கு எனக்கு
அதுதான் நாங்க. அடி ஐயா,
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
இது என்னன்னு தெரியுதா?
மாதுளை பழம், சோப்பு மாதுளை.
இது வந்து நாட்டு மாதுளை பழம்.
மத்ததெல்லாம் மாநிலம் அதுல படமா
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
வாங்க, இப்படி குனிஞ்சுதான் போகணும் இதுக்குள்ள. உங்களுக்கு குனிய தெரியுமா? வாங்க.
இதுதான் ஓலைச்சம்பருத்தி.
ஓலையை காணுமா?
ஆமா, அப்படியே ஓலையை காணுங்க.
ஓலை செம்பருத்தி தானே இதுக்கு பேரு. ஆமா, செம்பருத்தி பூ.
ஓலையை காணுமா?
இது வந்து
இந்தா இருக்கு பாருங்க
அதான் இன்னும் எத்தனை பேர் வீட்டுல இருந்து எங்களை தேடி வர போறாங்கன்னு
ஒரு பாட்டு.
கலா
தெரியல.
தடி ஆத்தாடி செம்பருத்தி பூத்தாடி சாப்பிட்டு காத்திருக்கவா.
பரா மறுபடியும் பாரா.
ஓகே, கருவேப்பிலை மரத்துல இருந்து பூ வருது. ஆத்தாடி
ஆள் வயதுன்னா என்ன செய்வியா?
வைவாங்களோ?
வயதா என்ன செய்வியா?
அதெல்லாம் எம் தேவையில்ல.
அதெல்லாம் மாட்டாங்க. நாங்க
எனக்கு தெரியாதுப்பா, சொல்லிட்டேன்.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது?
அதுக்கு என்னப்பா?
மகா நீ தான் வந்து பேசணும்.
ஆ
இந்த பிள்ளைல தான் கூட்டு வந்து
இங்கதான் பெரிய பெரிய பாம்புலாம் கிடக்கும்.
கொஞ்சம் தா.
இருக்கு இங்கெல்லாம் இங்க கூட்டம் வந்திருக்கிய நெல்லிக்காய் கூட இருக்கும்.
எம்மாடி, இதான் நெல்லிக்காய் மரம் பாருங்க. நெல்லிக்காய் வளங்காமீடு.
பாத்து பாத்து அந்த இடத்துக்கு ஒரு நெல்லிக்காய் எவ்வளவு இருக்கு.
அதான் நாங்க வந்து டெக்னிக்கா இருப்போம்.
மேல ஏற முடியாதோ? அடே மேல ஏற முடியாதோ?
தொங்க போட்டாச்சு. மேல ஏற கஷ்டம், செவுரு இடிஞ்சு விழுந்துடக்கூடாது.
பாம்பு ஏதாவது கிடக்கான்னு செக் பண்ணணுங்களா? ஏறட்டுமா நானா?
இதுல ஏறலாம்.
ஆ ஏறட்டுமா?
ம் நான் ஆனா வந்து ஸ்ட்ராங் உமன், ஏத்தி விட போறேன்.
வேணும் ஆக்டிவ் விட என்ன உள்ள விடு. ஆ கீழே கீழே தள்ளி விட்டுறாத.
ஆ என்ன மிதிச்சு ஏறுங்க. ஆ
நெல்லிக்காய் கஷ்டப்பட்டு
கீழே கீழே தள்ளி விட்டுறாத.
மேல யாருங்க உட்கார்ந்துருக்கு?
அடே சோறு கீழே விடாதலாம்.
ஆஹா, நீங்க பாத்து ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டுறாதீங்க செவுத்த.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி?
ஏ மஞ்ச பை எடு, மஞ்ச பை கட்ட பை எடு. போட்டிருக்கத
நெல்லிக்காய் கீழே விழுதோ இல்லையோ, நான் கீழே விழுந்தா என்ன பிடிச்சிருக்க.
இங்க பாருங்க அவளை.
மலோனியா கீழே விழுந்துடாத.
ரெண்டாவதா ஒரு குரங்கு வருது. பக்கத்துல போய் எடு, அப்பதான் தெரியும்.
இந்த கவரு
பிஞ்சியா பிடுங்க நீ.
கிறுக்கு கிறுக்கு முன்னாடி சோறு கிடையாது.
அதான் ஒரு காய பறக்கிறது அவளுக்கு இவ்வளவு.
இன்னைக்கு ஒரு வேட்டை வேட்டை ஆரம்பம்.
என்ன விழுந்துட்டு
எனக்கே கவர் தாங்கனே மகா. அங்க பாரு, இதுல ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும் எங்கிட்டு போயிரு.
ஒண்ணு அதான் காய்ச்சி கிடக்கு. ஏன் அம்மா ஒரு மாதிரி மேல இருந்து போடாதே, சும்மா அப்படியே கல்ல கீழே முடிய சோழியா முடிக்க.
ஆமா இருக்குது நாலு பேரு, எதுக்கு இவ்வளோ நிறைய பேருக்கு அன்னதானம் கொடு கொடுக்க போறீங்களோ?
நம்ம ஊறுகாய் போட்டு வச்சு சாப்பிடணும். ஊறுகாய் போடணும். அம்மா
மகா இந்த கொப்பளோட உருவி விடுவேன், நில்லு வாரேன். வா, இப்படி ஒரு டெக்னிக் எங்கேயுமே கிடையாது.
இருப்ப அது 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 அந்த பழத்துல நிக்காத, முடிஞ்சு விழுந்துரும்.
தங்கச்சிக்காரிக்கு அக்கா மேல என்ன பாசம்.
அங்க இருக்கு பாரு லோனி, உன் கைக்கு அங்கோடி பாருப்ப.
மொட்டை ஆஞ்சிட்டியல
ஆ
போதுமாடி. மகா உனக்கு கம்மல் வாங்கிட்டு வந்திருக்கேனா?
ஆ கம்மல் கம்மலிலே தொங்கி விடவா உன் கண்ணம் தீனே.
கம்மல்லே தொங்குனா அந்துருவான். பல்லு கூச்சம்.
ஆ பல்குச்சம்.
உங்கள் பற்களிலே உப்பு இருக்கும்.
பத்து நான் கேட்டேன் பாத்தியா, உங்க பற்களின் உறுப்பு இருக்காவான். தங்கச்சி ஐம்பது காய் பத்து நாள் வித்துருவோம்.
எங்க
யாரா வாங்க? ஏ ஒவ்வொருத்தரா குதிங்க டே.
செவுரு விழுந்துராம.
சோறு விழுந்துடாம ஒவ்வொருத்தரா குதி குதி.
இப்ப நான்
ஏய், இதான் மனித குரங்கு.
இல்ல எப்பவும் ஏறும் போது ஈஸியா ஏறிடுவேன், இறங்கும் போதுதான் கஷ்டமா இருக்கும்.
மனித குரங்குகள் இரண்டும் இறங்கி விட்டது. இந்த புளிய மரத்தை பாருங்க எவ்வளவு பெருசுன்னு. நான் இதுல போய் நிக்கேன் பாருங்க.
ஏன் தெரியுமா இங்கப்பா அந்த நைட் வந்து புளிய மரத்துக்குள்ள போனா பேய் பிடிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஆனா பொய் தான்.
ம்
ஏன் தெரியுமா? இப்போ நைட் வந்து அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வந்து புளிய மரம் வந்து வெளியிடும். அப்போ நம்மளுக்கு தேவை என்னது?
ம் ஆக்சிஜன்.
ஆக்சிஜன். நம்ம வெளியிடுறதான் என்னது? Carbon dioxide.
Okay teacher.
அப்போ நம்ம வந்து அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வந்து சுவாசிக்கும் போது நமக்கு மூச்சு திணறல் வந்து ஏற்படும்.
சரி பிரின்ஸ்.
இப்படிதான் பண்ணுவீங்க ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது
ப்ரொஃபசர் நடந்தே அப்படித்தான் நடந்தது.
தூசி இருந்திருக்கு, அதான் தொடச்சு.
ஒரு ஒரு இது சொல்ல விடுதீங்களா? எரும மாடுகளா? சரி சொல்லுறேன்.
ஆ
சரியா? அதாவது நைட்டு நைட்டு வந்து
சாகாத.
சொல்லுங்க. நைட் வந்து
நைட்டு வந்து நல்லா தூங்கணும், அதனால தெரிஞ்சுக்கோ.
கேட்டுக்கோங்க.
சொல்லுறதை அவங்களுக்கு அது சின்ன பிள்ளையெல்லாம் பாக்கும்.
ஆ இவன்
துறப்போம் போ துறப்போம். அதாவது வீட்டு போ வீட்டு போ வீட்டு போ.
சொல்லுங்க, சொல்லிட்டாங்க.
அதாவது அதான்
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டு
அதாவது நைட் நேரம் வந்து புளிய மரம் வந்து அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளிவிடும்.
ம்
அப்போ நம்ம வந்து நைட்டு இந்த அந்த அது அது வழியா போகும்போது மூச்சு திணறல் ஏற்படுறதுதான் எல்லாரும் நம்மளுக்கு பேய் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் அப்படி ஆமா
அப்படிலாம் கிடையாது. நம்ம அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்கிறதுனால நம்மளுக்கு மூச்சு திணறல் வந்து ஏற்படுது.
ஆமா. ம் ம்
அதனாலதான் புளிய மரத்துக்குள்ள போவாதன்னு சொல்லி வச்சாங்க. அதாவது நம்ம பேய் இருக்குன்னு சொன்னாதான் போக மாட்டோம்.
ஏன்னா
கார்பன் டை ஆக்சைடு இருக்கு நீ போவாதானே கேட்க மாட்டோம்.
இப்போ
ஆனா பேய் இருக்கு போவாதன்னா பயந்து போய் வீட்டுல இருப்போம். எலுமிச்சம்பழத்தெல்லாம் கையில கொண்டு போவோம்.
இப்போ இப்போ வந்து மரண கிணறு பார்க்க போறோம்.
அப்புறம்
இவளோட சிநேகிதி உள்ளதா
யாரு? ஸ்னேக்கா?
சிநேகிதி.
அதான் ஸ்னேக்கா?
எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும்.
யார் என்ன யாரு தெரியும்?